காலையில எழுந்த உடனே இவ்வளவு பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோமே, யார் மூஞ்சில முழிச்சோமோ அப்படின்னு ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஏதாவது ப்ராப்ளம்ஸ் பத்தி நம்ம வந்து ஃபீல் பண்றது உண்டு இல்லையா? சோ Nayanthara விக்னேஷ் சிவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மாசமா இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி யார் மூஞ்சில முழிச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு டாக் போகுது. ஏன்னா அவங்களுக்கு அடுத்து அடுத்து என்ன மாதிரி எல்லாம் இஷ்யூ வந்துட்டு இருக்கு அப்படின்னா, Nayanthara வுடைய அவங்களுடைய டாக்குமெண்ட் ஃபிலிம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஃபேரி டெய்ல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நெட்ஃபிளிக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல தனுஷ்கும் அவங்களுக்கும் நடந்த விவகாரம் அண்ட் என்னுடைய கிளிப்பை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய விக்னேஷ் சிவன் இருக்காரு இல்லையா, அவருடைய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்துட்டு என்னங்க பாண்டிச்சேரியில ஒரு பெரிய பில்டிங், அதுவும் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை ஓன் பண்றதுக்காக அவர் போய் அங்க கேட்டுட்டு இருக்காராமே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல அவர் சிக்கினாரு, மாட்டினாரு. அது இல்லைங்க, அவர் சும்மா தான் வந்துட்டு போனாரு அப்படின்னு சுற்றுலாத்துறை அமைச்சரும் ஒரு பக்கம் விவகாரமா சொல்லிட்டாப்ல. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு இருக்கும்போது திரும்பவும் போயிட்டு பாத்தீங்கன்னா ஒரு அலிகேஷனை சிக்கி மாட்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விக்னேஷ் சிவன் வந்துட்டு ஆஹ் என்னை அறிந்தால் அப்படின்னு இந்த படத்துல அஜித்தை வந்து மீட் பண்ணியிருந்தாரு ஷூட்டிங் அப்போ. அப்ப அவர் சொல்லியிருந்தாரு, நான் உங்களுடைய படம் பார்த்தேன், நானும் ரவுடி தான் படம் பார்த்தேன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னு சொன்னாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை பதிவு பண்ணியிருந்தாரு. ஸோ இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் வந்து யோசிச்சு பார்த்து, ஏங்க இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த படம் எப்ப ரிலீஸ் ஆயிருக்கு, இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த படமே ரிலீஸ் ஆயிருக்கு, எப்படி அஜித் சொல்லியிருப்பாரு, ஏன் விக்னேஷ் சிவன் இப்படி பச்சை பச்சையா வண்டி வண்டியா புழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவரை ட்ரோல் பண்ண பயங்கரமா ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவர் வந்துட்டு திரும்பவும் அதற்கான ஒரு தீர்வை வந்து சொல்றாப்ல, இந்த மாதிரி சாரி நீங்க நான் தெரியாம மாத்தி சொல்லிட்டேன், என்ன இருந்தால் படம் அது கிடையாது, இது வந்து விஸ்வாசம் ஷூட்டிங்ல தான் நாங்க பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, நான் தெரியாம மாத்தி படத்துடைய பேரு சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. மனுஷனா சும்மா டங் ஸ்லிப் ஆகி பேசுறதும் ஆஹ் தெரியாம பேசுறதும் இயல்பான ஒரு விஷயம் தான். அவர் ஒரு செலிபிரிட்டின்றதுனால எது எப்படி பண்ணாலும் நடந்தா தப்பு, நின்னா தப்பு, உட்கார்ந்தா தப்புன்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி சல்ல அப்படின்னு சொல்ல முடியாது, வேற லெவல்ல கருத்து வேறுபாடுகளும் ஆஹ் பிரச்சனைகளும் பயங்கரமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூஸ் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியா தான் நாங்க இருக்கோம் அப்படின்றத காமிச்சுக்கிறதுக்காகவே நம்ம விக்கி இருக்காரு பாத்தீங்களா, அவரு அவருடைய அபிஷியல் பேஜ்ல இருந்து Nayanthara Vignesh Sivan I think airport நினைக்கிறேன். ஸோ ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் அண்ட் இப்படி புக்கை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க, எடுத்துட்டு ஹாப்பியா சிரிக்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சிரிக்கிறாங்க. ஸோ சர்ச்சைகள் பல வந்தாலும் நம்மளோட சந்தோஷம் நீடிட்டு தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது, நம்ம ஹாப்பியாவே இருக்கலாம், சிரிச்சுக்கிட்டு கடந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய டேக்லைன், அதாவது அவர் மென்ஷனும் பண்ணியிருந்தாரு, இந்த விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணியும் போட்டிருந்தாரு. இதை பார்த்த பல பேர், ஐயோ நீ கடந்து போவேணாம், அந்த விஷயம் அப்படியே போயிடு, ஏன் இப்படி போய் உங்களுக்கு ஒரு பிரச்சனை எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு மாத்தி மாத்தி பிரச்சனை ஏன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க, அமைதியா இருங்க ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுடைய சர்ச்சைக்கு பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.